மனுஷனுடைய மாமிசம் எதை போலிருக்கிறது? ஏ பொன், பி புல், சி அக்கினி, டி வெள்ளி. சரியான விடை பி புல். யாருடைய மகிமை புல்லின் பூவை போல் இருக்கிறது? ஏ தூதர்கள், பி பிதாவாகிய தேவன், சி சாத்தான், டி மனுஷன். சரியான விடை டி மனுஷன். கர்த்தருடைய வசனம் என்றென்றைக்கும் எப்படி இருக்கும்? ஏ நிலைத்திருக்கும், பி அழியும், சி மாறிப்போகும், டி நிறைவேறாது. சரியான விடை ஏ நிலைத்திருக்கும். கர்த்தருடைய வசனம் நமக்கு எப்படி அறிவிக்கப்பட்டு வருகிறது? ஏ விசுவாசம், பி பொய், சி சுவிசேஷம், டி சந்தோஷம். சரியான விடை சி சுவிசேஷம். ஒன்று பேதுரு ஒன்றாவது அதிகாரத்தில் எத்தனை வசனங்கள் உள்ளன? ஏ இருபத்தி ஐந்து, பி நாற்பத்தி ஐந்து, சி முப்பது, டி முப்பத்தி ஐந்து. சரியான விடை ஏ இருபத்தி ஐந்து.